இயேசுக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இயேசு இந்த பூமியிலே ராஜாவா இருக்க வேண்டுமானால் இந்த எழுப்புதல் கட்டாயம் வந்துதான் ஆக வேண்டும். அப்ப இயேசுவை ராஜாவாக்குகிற முயற்சியில தான் நாம ஈடுபட்டிருக்கிறோம் இன்றைக்கு. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இயேசு முதல் முறை உலகத்துக்கு வந்த போது நாம் அவருக்கு சிலுவையை கொடுத்தோம். இயேசு இரண்டாவது முறை வரும்போது அவருக்கு நம்ம சிங்காசனத்தை கொடுக்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம பாடுபடுகிறோம். அதுக்கு தான் இந்த வேகாத வெயில்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். என் இயேசு ராஜா மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரும்போது அவர் வெட்கப்படக்கூடாது. ஒரு கூட்டம் ஜனங்கள் அவர் ஆளுமை செய்வதற்கு ஆயத்தப்படுத்தப்படணும். அது அந்த எழுப்புதலை சாத்தியம். அந்த எழுப்புதல் வருவதற்கு என் ஜீவனை கொடுத்தாவது இந்த எழுப்புதல் நான் கொண்டு வரணும். என் இயேசுவை நான் சிங்காசனத்தை உட்கார வைத்து பார்க்கணும். இந்த உலகத்தை அவர் நீதியாய் ஆட்சி பண்ணுகிறதை பார்க்கணும். அதான் என்னுடைய இருதயத்தின் விருப்பம். அதுதான் நம்ம ஜெபம் பண்றோம். ஆண்டவர் சொல்றார், அந்த எழுப்புதல் வரப்போகுது. அந்த எழுப்புதலுக்காக நான் சொன்ன காரியங்களை ஒரு சின்ன சின்ன தப்பு தவறு இருந்தா கூட ஏறத்தாழ நீங்கள் செய்து முடித்து விட்டீர்கள். இனி கடைசி கட்ட பணி மாத்திரம் பாக்கி இருக்குது. கடைசியில கொஞ்சம் வேலை பாக்கி இருக்குது. அந்த வேலையை நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா எழுப்புதலை நான் கட்டவிழ்த்து விடுவேன். எழுப்புதல்.